Seithimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல் நிகழ்ச்சியில புரட்சி தமிழகம் பறையர் பேரவை தலைவர் திரு airport moorthy அவர்கள் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் இப்போ எது அளவுக்கு பெரிய அளவு பேசப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் RN Ravi வெளிநடப்பு செஞ்சுட்டாரு. முதல் நாள்ல இருந்தே வருவோம். தேசிய கீதம் பாடல்கள் பொதுவாகவே நம்ம இறுதியில தான், ஒரு ஃபங்க்ஷனோட முடிவுல தான் நம்ம போடுவோம். ஸ்டார்டிங்லயும் போடணும். ஆனா நீங்க நான் எதிர்பார்த்த மாதிரி நீங்க போடல, அதனால நான் இந்த அவையில இருந்து வெளியே போறேன்ற மாதிரி சொல்றாரு. இந்த விஷயம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இது சரியான செயல் நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ இந்த ஆண்டு கூட்டத்தொடரில் இப்போ போயிருக்காரு, இதற்கு ஒரு காரணம்.
ம். ம்.
போன ஆண்டு கூட்டத்தொடரில் போனாரு, அதற்கும் ஒரு காரணம்.
போயிருக்காரு. ம்.
அப்போ அவர் ஒரு நிலையில் இருக்கார்.
ம்.
ஒன்று இவங்க அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஒத்து சேர்த்து போகணும்.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து திமுக ஸ்டாலின் அவர்களும் கவர்னர் அவர்களும் சண்டை போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
என்ன என்ன வெட்டி மாலை போகிறாங்களா ரெண்டு பேரும்? ஒன்றும் இல்லை. இதோட பாதிப்பு யாருக்குன்னா தமிழகத்துக்கு தான். கவர்னர் இன்னைக்கு இங்கே இருப்பார், நாளைக்கு இந்த கவர்னர் மாற்றிட்டு வேற ஒரு இடத்துல கவர்னராக போட்டாங்கன்னா இல்லை இல்லை நான் தமிழ்நாட்டில் தான் இருப்பேன் நான் சொல்ல போறாரு அவர் இல்லை.
இல்ல, அவர் ஒரு வேலையை பார்த்தாரு.
ஆனால் திமுக இங்கே தானே இருந்தாகணும். அப்போ தமிழ்நாட்டு மக்கள் மீது இவங்களுக்கு வந்து உண்மையிலேயே அக்கறை இருந்தா அவர் கூட இருக்கிற அந்த மோதல் போக்கை கொஞ்சம் தவிர்த்து தமிழகத்துக்கு ஏதாவது அந்த நபரால் ஏதாவது ஆகுதா, இல்லை பல விஷயங்கள் நடக்கிற போது அது முட்டுக்கட்டைக்காக அவர் இல்லாமல் இருக்காரா அப்படின்னா இவங்க கொஞ்சம் அமைதியாக போயிருக்கலாம்.
ம். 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 ம்.
ஆனால் இவங்க இதுலையும் இவங்க அரசியல் பண்ண நினைக்கிறாங்க தமிழகத்தில்.
இதுக்குள்ளயுமே.
ஆமாம், தமிழகத்தில் வந்துங்க இன்னைக்கு இவங்க இப்போ ஒரு 10 ஆண்டுகள் கழித்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இவங்க ஏதாவது கொஞ்சம் மக்களுக்காக நம்ம செய்வான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்.
ஆனால் அந்த எதிர்பார்ப்புலாம் பொய்யிடா, அந்த மாதிரிலாம் எங்களை நினைக்காதீங்க, நாங்கள் தான் அப்படின்னு மாதிரி நிரூபிக்கிற வகையில் இன்றைக்கு இவர்கள் பதவியேற்றிலிருந்து சுத்தமாக மக்களுக்கு ஒவ்வாத திட்டங்களை செய்யறது, மக்கள் எதிர்ப்புகளை இவர்களை சந்தித்து அதிகம்.
ம்.
எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தில் மக்கள் எதிர்ப்புகளை இவர்கள் அதிருப்திகளை இவர்கள் சந்தித்து கொண்டே வராங்க.
ம்.
அதால இந்த எதிர்ப்புகள் வெளியில பரவலாக பேசப்படக்கூடாதுன்றதுக்காக இதோ அங்கே வரான் பூதம், இதோ இங்கே வரான் அஞ்சு கண்ணா, அந்த மாதிரி இதோ அங்கே வருது RSS, இங்கே வருது பிஜேபி, எதற்கெடுத்தாலும் பிஜேபி. ஏன்டா மழை பெஞ்சுது, 100 சென்டிமீட்டர் ஏன் மழை பெஞ்சுது, எல்லாம் இந்த பிஜேபி மோடி தான் காரணம்.
ம்.
ஏன்டா தண்ணி காவாயில போல, எல்லாம் இந்த மோடி தான் காரணம், பிஜேபி தான் காரணம்னு ஒரு ஜென்ரல் காரணத்தை இவர்கள் வச்சுருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்படிதான் நான் இதை பார்க்குறேன்.
ம்.
நீங்கள் போன தடவை பார்த்தீங்கன்னாங்க, கவர்னர் வந்து ஒரு பேராகிராப்பை படிக்க மறுக்கிறார்.
ம். ஆமா.
இவங்க வெளியில என்ன சொல்றாங்க, அம்பேத்கர் பேரையும் அம்பேத்கர், பெரியார், காமராஜர், அறிஞர் அண்ணா, கலைஞர், இவங்க 4 பேர் பேரை வந்து கவர்னர் படிக்க மறுக்கிறார், மறுத்து விட்டார்னு வெளியில சொன்னாங்க.
சரி. ம். ம். ம்.
ஆக்சுவலா அவங்க என்ன ஏன் இருந்தாலும் ஏன் அதை படிக்க மறந்தாரு அப்படின்னு பார்த்தா அது மொத்த ஒரு கண்டென்ட், ஒரு 10-15 வரிகள்ல ஊடால இந்த பேர் வருது. அவர் மொத்தமா அந்த பத்தியே விட்டார்.
ம்.
இவங்க சொன்னது என்னன்னா, படிச்சீங்கன்னா வந்து அம்பேத்கர்னு பேர் வருகிற போது அந்த அம்பேத்கர் பேரை ஜம்ப் பண்ணிட்டாரு, ஸ்கிப் பண்ணிட்டாருன்ற மாதிரி சொன்னாங்க.
ஸ்கிப் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க.
அப்படிலாம் பண்ணல, அவர் மொத்தமா விட்டுட்டார், பேராகிராஃபி விட்டார்.
அந்த பேராகிராஃபே விட்டுட்டாரு.
அதாவது இந்த மாதிரி தலைவர்கள் பேரெல்லாம் சொல்லி இத்தகைய தலைவர்கள் சீரிய கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு பார்ப்போற்றும் திராவிட மாடல் ஆட்சியை நம் அரசு வழங்கி வருகிறதுன்னு அது கண்டென்ட்.
ம். ம்.
அதை பார்த்துட்டு இது என்னடா கர்மம் முடிச்ச அரசாகுதுன்னு சொல்லிட்டு அவர் அதை விட்டுட்டார்.
ம்.
அதே போலதான் இந்த தடவை கவர்னர் அறிக்கையில ஒரு 10 இடங்களில் அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது வந்து முதல்ல இங்க அரசுல இருந்து கவர்னர் கிட்ட போகணும் அந்த உரை. கவர்னர் படிச்சு பார்த்து அதில் கரெக்ஷன் இருந்தால் திருப்பி இங்கே அனுப்புவார், திருப்பி இவங்க இங்க கொடுத்து திருப்பி கரெக்ஷன் பார்த்து அப்படிதான் நார்மலா படிப்பாங்க. அப்படி இருக்கும் போது இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ளால இருக்கு இந்த ஒரு சித்தாந்த எதிர்வினை இருக்குல்ல, அதால இல்ல சித்தாந்தம் தான்.
ம். கருத்து வேறுபாடுன்னு கூட எடுத்துக்கலாமா? ஓகே.
அவர் வந்து நேரடியா திராவிட மாடலுக்கு எதிராக இருக்காரு.
ம்.
அவர் பாரதம்ன்றாரு, இவங்களும் பாரதம் தான். இப்ப நீங்க இவங்க பெரிய பாரதத்துக்கு கூட எதிராதவங்களா? இப்ப இடையில வந்து நம்ம நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைக்க பிரதமர் வந்தாரு. அப்ப சொல்ல வேண்டியது தானே, ஒன்றிய அரசு முதல்வர்னு சொல்ல வேண்டியது தானே. எதுக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள்னு வந்து ஸ்டாலின் சொன்னார், நம்ம முதல்வர் சொன்னாரு. அப்ப இவங்களுக்கும் இது ஒரு அரசியல் தான். இவர்கள் ரெண்டு பேரும் செய்கிற அரசியல்ல பாதிக்கப்படுறது தமிழ்நாட்டு நலன்.
ம்.
இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்.
இந்த விஷயம் தாண்டி என்ன மக்கள் பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா, பேரவை அப்படின்ற போது நிறைய விஷயங்கள் தீர்மானம் கொண்டு வரப்படும், அதுல என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஆளுநர் வெளியே போட்டுறதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கே தவிர உள்ள என்ன விஷயங்கள் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி மக்களுக்கு தெரிய மாட்டேங்கிற மாதிரி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் இதை வேணும்னே ப்ரொஜெக்ட் பண்றாங்க
திசை திருப்புற மாதிரி விஷயங்கள் பண்றாங்களா?
திமுக. இதை வேணுமென்னே ப்ரொஜெக்ட் பண்ணுது. அதாவது ஆளுநர் எதிராக இருக்காரு, மத்திய அரசு நமக்கு எதிராக இருக்குது, இது வந்து தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பாக்குதுன்னு உன்னை நிறுவ பாக்குறான்.
ம். ம். ம்.
இன்னைக்கு நீ ஏன் கஷ்டப்படுற, மத்திய அரசு நமக்கு ஒண்ணுமே செய்யல, அதனால தான் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு மக்கள் நினைக்கணும் அப்படின்னு இவர்களுடைய இயலாமை அரசியல் இருக்குல்ல, இவர்களுடைய இயலாமை செயல்பாடு இருக்குல்ல, இந்த செயல்பாடை மறைப்பதற்கு மத்திய அரசின் மீது ஒரு பழியை போடுவதற்கு இவர்கள் நாடுகிற நாடகம் தான் திமுகவின் நாடகம்.
ம். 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 ஓகே, இந்த விஷயம் தான் இருக்கு.
ஆமா, இதுல
இரண்டாவது நாள் எடுக்கும்பொழுது கிளம்பாக்கம் விஷயம் தான் பெரியவா பேசப்பட்டிருக்கு. சேகர்பாபு அவர்கள் ரொம்ப கோபமாகவே பேசியிருக்காரு இபிஎஸ் அவர்களை பத்தி. இந்த விஷயம் கிளம்பாக்கம் நேர்ல கூட வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நேர்ல வந்து மக்களுக்காக பண்றதுக்கு தைரியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார் மக்கள் நேர்ல மக்கள் அனுபவிச்சு அங்கிருந்து கழுவி கழுவி ஊத்துறான்.
அப்போ எந்த அந்த வார்த்தை வருதுல, நேர்ல வாங்க நான் உங்களுக்கு கூப்பிட்டு காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல இவர் போக மாட்டாருன்னு தான், வேற என்ன, இவர் போக மாட்டார், இவர் வாயா வந்து நில்லையான்னு இவரும் போகணும்.
ம்.
போனா தெரிஞ்சிடும்.
ம்.
ஏங்க அவன் என்ன கேட்கறான், நேத்து முந்தானத்து இரவு ஒரு பெரும் கூட்டம் அங்க கொந்தளிச்சு நிக்குது.
ம். ம்.
ஒரு ஆள் கேட்கிறாரு, ஒரு சாதாரண நபரு, யோ நாங்க இங்க நைட்ல வந்து கஷ்டப்பட்டு இங்க கண்ணு மூச்சு நின்னுங்கிறோம், எங்க அந்த அமைச்சர் ஏசி ரூம்ல தூங்குறானா இப்படின்ற வாசகத்தை ஒரு தனிநபர் அவரோட அந்த உருவத்தை காட்டி பேசுறாரு.
ம். பேசுறார். ஆமா.
முன்னாடிலாம் கொஞ்சம் பயம் வரும், ஏய் இவனுங்க அடிச்சிருவானுப்பா குத்திருவானுப்பான்னு. இப்போ மக்களும் ரெடி ஆகிட்டா, பார்த்துக்கலாம்டா டேய் வாடா, நீ அப்படியே நீ ஆளுகளை அனுப்பிச்சின்னா நான் ஒரு 2 நிமிஷம் வீடியோ எடுத்து உன் சட்டையை கட்டுருவேன், உன் பேரை கெடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி மக்களும் ரெடி ஆகிட்டான்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுக்கிறவனும் இன்னைக்கு வந்து ஒரு நிருபர் ஆகிட்டான்.
ம். ம்.
அப்படின்னும் போது மக்கள் தைரியமா அவன் கருத்தை சொல்றான்ல.
ம். ம்.
நம்ம ஒரு இப்போ எடப்பாடியார் சொல்றாருன்னா கூட நீங்க வந்து அதை அரசியல்னு கூட வச்சுங்க.
ம். ம்.
ஆனா ஒரு தனி நபர் ஏங்க 12 மணிக்கு வந்தா 4 மணி வரைக்கும் நான் காத்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்றான்ல ஒருத்தன்.
ம்.
ஊர்ல இருந்து ஒரு 10 மணி நேரம் டிராவல் பண்ணி அவன் கிளாம்பாக்கத்துல இருந்து அவன் வீட்டுக்கு வரத்துக்கு 4 மணி நேரம் காத்திருக்கான்.
ம். ம்.
இவனுக்கு கேட்டா 12 மணில இருந்து 4 மணி வரைக்கும் பஸ்ஸு கிடையாது தான் அப்படின்னு சொல்றானே.
ம். ம்.
இது வந்து ஒரு பேருந்து வெளியூர் வந்து பேருந்துகள் நிறுத்தும் இடத்துல 12ல இருந்து 4க்கு பஸ் இல்லைங்கன்னா இது என்ன சாதாரண டிப்போவா? அது நீங்க எதுவும் பெசன்ட் நகர் அடையார் டிப்போவில் நைட்ல சர்வீஸ் கிடையாதுங்க.
ம். ம்.
அங்க கூட பிடிசியில் நைட்ல 1 ஹவருக்கு ஒரு சர்வீஸ் இருக்கு இப்போ.
ஆமா.
ஒரு எல்லாரும் வந்து கூட்டுற இடத்துல சார் ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் புள்ள குட்டியோட மூட்டை முடிச்சோட ஒருத்தன் டிராவல் பண்ணிட்டு வந்து 12 மணிக்கு இறங்கி அவன் 4 மணி வரைக்கும் நிற்கிறான்னு வச்சுங்க.
ம்.
இந்த 12 to 4 எத்தனை பஸ்கள் அந்த மாதிரி ஜனங்களை வந்து எடுத்து கொட்டுவாங்க.
ம்.
அப்போ இவ்வளவு பேரும் இந்த நம்ம பல்லவனுக்காக நின்னா என்ன சார் ஆகும்? அது மாநகர பேருந்துக்காக நிற்கிறான்னு வச்சுக்க, எவ்வளவு கூட்டம் இருக்கும், எவ்வளவு எரிச்சல் இருக்கும்.
ம். அதுக்குதான் அவங்க சொல்றாங்க இட வசதி வந்து போதுமானது இருக்கு, நாங்க பெரிய அளவுக்கு பரப்பளவுலாம் கொண்டுதான் இடம் கொடுத்திருக்கோம்னு சொல்றாங்க.
அதாவது வரவன்லாம் வந்து 12 மணிக்கு வந்து 4 மணி வரைக்கும் தூங்குங்க, நாங்கள் 4 மணிக்கு பஸ் விட்றோம்,
ம். தங்குறதுக்கு இடம்லாம் கொடுத்திருக்காங்க, படுக்கிறதுக்கு அறையெல்லாம் கொடுத்திருக்காங்கலாம் சொல்றாங்க. அதை எப்படி?
வந்து கூட படுத்துங்க நீங்களாம், நாங்கள் ஜனங்கள்லாம் ஏறி போகிற வரைக்கும் அமைச்சர் பெருமக்கள் டெய்லி ஒருத்தன் வந்து கூட படுத்துக்கிட்டோம், உங்களோட துக்கத்தில் நாங்களும் அனுபவிக்கிறோங்கன்னு பார்த்துமே சொல்கிறான்லாம்.
ஆ. ம்.
ஏய் எங்கேயா இருந்தாலும் ஏசி ரூமில் படுக்கிறானா படுத்துங்கிறானா, நாங்கள் இங்கே பனியில் இப்படி வெயிலில் சாரி நம்ம பனியில் இப்படி உட்காந்து கிடக்குறோமே அனாதையா அப்படின்னு மக்கள் கொந்தளிக்கிறாங்கல்ல சார்.
ஆமா, ஆமா.
நீங்கள் எதிர்கட்சிகளோ இல்லை மற்ற கட்சிகளோ இல்லை எங்களை போன்றவங்களோ கூட ஏதோ சொல்கிறாங்கன்னு கூட வச்சுங்க, நீங்கள் இதை கூட பெருசாக எடுத்துக்கோனா.
விட்டுறலாம். ம். ம்.
தினமும் மக்கள் அங்கிருந்து விதவிதமான பிரச்சனைகளை சொல்கிறாங்கல்ல.
ம். ம்.
ஒன்று அதாவதுங்க அந்த பஸ் ஸ்டாண்ட் is must தான், அது நம்ம அது யாரும் மறுக்கலை.
நிச்சயமாக.
ஆனால் அதற்கேற்ற வகையில நீ வழி செஞ்சுட்டு இல்லை அங்கே எடுத்துமே விட்டுருக்கணும். அப்போ உங்களுடைய தேவைகள் ஏதோ ஒன்று நிறைவேறுதுங்காக நீங்க வந்து அதை வந்து அவசர கதியில ரெடி பண்ணிட்டீங்கன்னு தானே இப்போ குற்றச்சாட்டு.
ம்.
இப்போ எல்லா வசதிகளும் இருந்தா யாராவது கேட்க போறான்னா சரி தலையெழுத்து நம்ம போய் தான் ஆகணும்னு போக போறோம். அந்த டிஃபிகல்ட்டிஸை உணரும் போது தானே அரசுக்கு எதிராக பேசுறான். அப்போ குறைஞ்சபட்சம் நீங்க எதிர்கட்சி அவன் இவன் எவனே விட்டுருங்க, மக்கள் டெய்லி பிரச்சனை பண்ணும். சரி அதை போய் என்னன்னு பார்த்து இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் அதை மூடி வச்சாவது இல்லை அதை இருக்கும் போதாவது ஏதாவது ஒரு பார்ட் பார்ட்டாக செஞ்சு முடிப்போம் அப்படிங்கிற எண்ணம் இல்லையா? அங்கே ஒன்றுமே இல்லை. நீ வந்து பாருன்னா நான் எடப்பாடிக்கு 4 கண்ணுக்குதா? அங்கே சாதாரண மக்கள் சொல்றது அதை போய் கேட்டு செஞ்சுட்டு போங்க ஏன்னா எடப்பாடி மேலே ஏறுறானுவ.
ம்.
அப்போ இவர்களுக்கு வந்து ஒண்ணு சரியா செய்யற நிர்வாக திறமையும் இல்லை, ஒண்ணு மக்கள் சொல்லுகிற விஷயங்களிலிருந்து அதை எடுத்தால் சரி பண்ணுன்ற அக்கறையும் இல்லை. அதோட வெளிப்பாடு தான் இது.
அப்ப அவர் பேசும்பொழுது ரொம்ப கரெக்டா சொல்றாரு, எங்களுக்கு அங்க எதுவுமே பிரச்சனை இல்லை, திமுக அரசு வந்து சரியான விஷயங்கள் தான் இப்ப வரைக்குமே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்க ஏன் குறையா பாக்குறீங்க, வாங்க உங்க குறையெல்லாம் நான் சரி பண்ற மாதிரி சொல்றாரு. இதை பார்க்கும்பொழுது அவங்க உண்மையா குறைய இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துகிட்டு இருக்கு. நம்ம நேருக்கு நேரா ஊடகத்துல பாத்துக்கிட்டு இருக்கோம்.
பார்க்கலாம். அதான் சார் இவனுங்க செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்கு சார் இப்பவும் ஒண்ணும் இல்லை சார்.
ம்.
இவங்க நாளுக்கு நாள் வெகு மக்களின் எதிர்ப்பை சம்பாதிச்சுனே இருக்கிறாங்க.
ம்.
இது நமக்கு வந்து ஒரு பின்விளைவை ஏற்படுத்துற எண்ணமே இவங்களுக்கு இல்லை.
ம்.
சரி பார்த்துக்கலாம், காசு கீசு கொடுத்து ஏதாவது பண்ணிக்கலாம், இப்ப என்ன பிரச்சனை அப்படிங்கிற நினைப்புல இருந்து தான் அவங்க இருக்கிறாங்க.
ம்.
அதை வந்து ஒரு உதயசூரியன் வடிவு மாதிரி போட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டானோ, மக்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. அந்த உதயசூரியன் அந்த அந்த கதிர் வெளியில வருது இல்ல, அந்த சிம்பிளுக்கு
அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? அந்த சிம்பிள் வச்சதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் இவங்க என்னமோ காலாகாலத்துக்கு இவங்க பேர் இருக்கும். இவங்க எதுலையுமே ஒட்டுறவங்க தானே. ஒரு 10 ரூபா கரும்பு கொடுத்தா கூட அந்த கரும்புல கலைஞர் போட்டா ஒட்டுறவங்க தானே இவங்க.
ம்.
அதால இவங்க எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் பார்த்தா ஜனங்களுக்கு வந்து நம்ம வந்து அன்பு அதிகமா வரும்னு பாக்குறாங்க.
அன்பு அதிகமா வருமோ?
நிச்சயமா வராது.
வாக்கு கூட வராதா?
இல்லைங்க. நீங்க அதாவது இதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னாங்க தெரியுங்களா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் கருணாநிதியின் சிலையை நீங்க நிறுவனம் கட்சிக்காரங்க.
ஆமா.
அதுக்கு நான் கூட சொன்னேன், ஆமா ஆமா கரெக்டு தான், கருணாநிதி தான் நம்ம தமிழினத்துக்கு எதிராக துரோகம் பண்ணாருன்னு மெட்ராஸுக்கு வந்து காட்டுறது சிரமமா இருக்குது. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு சிலையை வச்சு இந்த ஆள் தான்யா நமக்கு எதிராக தான் ஈழத்தமிழ் சாவறதுக்கு காரணம், தமிழ்நாடு இன்னைக்கு இப்படி சீர்கெட்டுக்குதுன்னா இவர் தான், இவரும் ஒரு காரணம் அப்படின்னு அங்கங்க காட்டிக்கலாம்ல, அதுக்கு ஒரு வசதியாக தான் இருக்கு.
ம்.
அதே போல இவர்கள் முகத்தை ஒட்ட ஒட்ட இவர்கள் செய்கிற நடவடிக்கையிலிருந்து மக்கள் எரிச்சல் அடையத்தான் செய்யறாங்க.
ம். ம். ம்.
அதை பார்த்தா இது என்னைக்குதான் இவங்களுக்கு புரிய போகுதுன்னு தெரியல.
ம்.
அதிமுக வந்து ஒன்று சேரக்கூடாதுங்கிறதுல வந்து முதன்மையா நினைக்கிறவங்க திமுக.
அப்ப நீங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது அதிமுக பிரிவுக்கு காரணமே முழுக்க முழுக்க திமுக அரசு தான் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல இவங்க மொத்தமா சேரக்கூடாதுன்றதுல இவங்க உறுதியா இருக்காங்க சார்.
ஆ.
சார் இவங்க இத்தனை பார்ட்டா பிரிஞ்சு 1 2 3 4 5 பிரிஞ்சும் 3.5% தான் வாக்கு வித்தியாசம்.
ம். ம்.
நீங்க சேர்ந்து இருந்தாங்கன்னு வச்சுங்க, இந்த ஜென்மத்துக்கு திமுக அரியணை ஏறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
எதிராளிகள் சிறதி கிடந்தார்கள், இவர்கள் வந்து ஆட்சியில வந்துட்டாங்க.
ம்.
இல்லைன்னா வாய்ப்பே இல்லை இவங்களுக்கு. அதால இதை எப்படியாவது பிரிச்சு சுக்குநூறாக்கி அதிமுகன்னு ஒண்ணு இல்லாம போகணுன்ற மாதிரி தான் திமுக நினைக்குது. திமுகவை அழிக்கிறேன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. திராவிட இயக்கத்தை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்துவேன்னு பிஜேபி இன்னைக்கு வலிமையா நிக்குது. அண்ணாமலைன்ற ஒருத்தரை போட்டு பாத்திரம்டான்னு நிக்கிறாங்க.
இதை பண்றாங்க. ம்.
அப்போ அடுத்த கட்டம் அண்ணாமலையை எப்படி திமுக எதிர்கொள்ளும்? இந்த மாதிரி ஆளுங்களை வச்சிருந்தீங்கன்னா அவரு அவ்வளவு பெரிய மீட்டிங்கை கூட்டி மாநாட்டுல நாங்க ஒரு பைசா கொடுத்தா 29 பைசா மாநில அரசு மத்திய அரசு கொடுக்குது, இது எப்படி சரியா இருக்குன்னா, ஐயோ என்னையா கணக்கு சொல்றேன், ஒப்பதான் கணக்கை தப்பு தப்பா சொல்லுவாருன்னு பார்த்தா நீ அதை விட மோசமா எல்லாம் இருக்கிற.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது இவர்கள் வந்து இந்த எதிர் சக்திகளுக்கு முன்னால் இவர்களால் நிற்க முடியாதுன்னு தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
அதால இது திமுக தன்னுடைய கடைசி கட்டத்துல இருக்கு.
இறுதி நேரத்துல நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது வெள்ளம் டைம்ல கூட உதயநிதி அவர்கள் எல்லாமே களத்துல இறங்கி வீடியோஸ் எல்லாம் வந்துருந்துச்சு.
என்ன சார் பண்றது?
மக்களோட சேர்ந்து பணியை பண்ணிட்டோம், நாங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், சரி பண்ணிட்டோம்லாம் சொல்ற மாதிரி வீடியோஸ் பார்த்திருப்பீங்க நீங்களும். அதுக்கு என்ன பதிலா இருக்கு உங்களுக்கு?
எங்க சார் நம்ம இந்த வேலைச்சேரியில் ஒரு இடத்துல போனாரு பார்த்தோம் அந்த டீச்சர் மேட்ரு.
ம்.
அப்புறம் எனக்கு எங்கேயும் பெருசா இவர் போய் கீச்ச மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல, ஒன்றும் தெரியல.
ம். பெரிய அளவுக்கா உங்களுக்கு தெரியல அப்படி. ம்.
நானா ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், அப்பாவுக்காவது மழை பெய்யுது தெரியுது, பிள்ளைக்கு மழை பெய்யுதே தெரியல, அப்புறம் என்ன பண்றது
ம். இப்ப அடுத்ததா இன்பநிதியை வந்துட்டு உட்கார வச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார்?
இதுவும் வாரிசியல் அரசியல் தான் பண்றோம்னு காட்டுறாங்களா இல்ல எந்த மாதிரி விஷயம்?
இல்ல வாரிசு அரசியல் தான். இதை வந்து கவலைப்பட வேண்டியவங்க திமுக காரங்க தான், அவங்க கட்சிக்காரங்க, பொறுப்பாளர்கள் தான்.
ம்.
நமக்கு என்ன கவலைன்னா எல்லாம் வர வர ஃபர்ஸ்ட் ஒன்று அரை முக்கா காலு அந்த மாதிரி மூளை இருக்கிற ஆளா வராங்களே அப்படிங்கிறதுல தான் நாம வந்து யோசிக்கிறோம்.
ம். ம்.
ஏன்னா இவங்ககிட்ட போய் ஆட்சியை போய் கொடுத்து இவ்வளவு கோடி மக்களை இவங்க எப்படி வழிநடத்த போறாங்க அப்படின்ற சிக்கல் இருந்தா நாம இதை எதிர்க்குமே தவிர நம்ம வாரிசு அரசியலை எதிர்க்கல.
ம். ம்.
ஒரு தடவை கருணாநிதி கூட சொன்னாரு, கனிமொழின்னா உங்க வாரிசான்னாங்க.
ஓகே. ம். ம்.
எல்லாம் பேசிக்கிச்சு என்னென்னோ கருணாநிதி போய் சொல்லி பார்த்தா கடைசியில் ஆமா வாரிசு தான், என்னோட வாரிசு தான், என்னோட இலக்கிய வாரிசு அது அப்படின்னாரு.
ம். ம்.
அந்த திறமை இவங்களுக்கு ஏதாவது இருக்கா?
ம்.
நீங்க இன்ப உதயநிதி கிட்ட கேட்கறாங்க, யாராவது ஒரு பத்திரிகையாளர் கடை வச்சுங்க ஒரு கொஸ்டினை, நீங்க என்ன நினைக்கிறீங்க? கேட்கறவனே நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதான் என் கருத்து. ஏன் அதுக்காக உங்ககிட்ட வந்து கேட்கறான்?
பதில் சுருக்கமா முடிச்சிடுறாரு போல சொல்லி.
பதில் தெரியல சார்.
ஆ.
தெரிஞ்சாதான் எதையாவது தப்பு குப்பமா சொல்லியிருப்பாங்களே, தெரியல. அதால உன் பதில் தான் என் பதில்.
ம்.
இது எப்படி இது இந்த மாதிரி ஏதாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா?
இல்ல.
அப்போ இப்படியே கழுதை தெரிஞ்சு கட்டருமான மாதிரி ஆகி போச்சுன்னா இவங்க எப்படி நிர்வாகம் பண்ண போறாங்கன்றதான் நாம வந்து ஏம்பா வேற யாராவது மாத்திக்கிட்டு விடுங்களப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஆ. நிறைய விஷயம் எங்களுக்காக ஷேர் பண்ணிருந்தீங்க. ரொம்பவே நன்றி. வணக்கம்.